ஒரு 133வது திருப்புகழ், 133வது வாரம். இது நம்ம சைவ சமயம் ஸ்பேஸ்ல திருப்புகழ் கண்டு ரசித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வாரங்களில் இது 133 அந்த ஆர்டர்ல. ஒரு 2022 மே மாசம் தொடங்கின அந்த பயணம் ஒரு போன கொஞ்சம் இதுவா வாரமா தொண்டை நாடு அப்புறம் நடுநாட்டு ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய திருப்புகழ் பார்த்து வந்தோம். போன வாரத்துல இருந்து நம்ம சோழநாட்டு ஸ்தலங்கள் பார்த்து வந்துள்ளோம். அந்த வகையில இன்றைக்கு ஒரு விராலிமலை திருப்புகழ். எதற்கு இந்த திருப்புகழ் வந்து சூஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த திருப்புகழ்ல இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் மாதிரி எந்த ஒரு திருப்புகழ்லையும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கிடையாது. அருணகிரிநாதர் அந்த பாட்டை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு ரொம்ப டீட்டெயில்டா ஒரு அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன், மேலேருந்து கீழே வரையும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுப்பார். இந்த மாதிரியான எனக்கு ஒரு தரிசனமானது கிடைக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதுதான் முதல்ல ஒரு விஷயம். இந்த பாட்டுக்கே தனியான ஒரு ஒரு என்ன சொல்றது, வெயிட்னு சொல்லுவோம். திருப்புகழ்கள் பல இருந்தாலும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச திருப்புகழ் நிறைய உண்டு. சரண கமலாலயத்தை இருக்கலாம், சிவனார் மனம் குளிர்ந்து, நாதபிந்து கலாதி நமோ நம, முத்தை திருப்பதி, அந்த மாதிரி நல்ல அண்டர்பதி குடியேற, இந்த மாதிரி நிறைய திருப்புகழ்கள் வந்து நமக்கு ரொம்ப பிராபல்யமா இருக்கக்கூடிய திருப்புகழ்கள். ஏன்னா அந்த திருப்புகழ்கள் ரொம்ப நிறைய பேர் பாடி பாடி அப்படியே பழக்கமாயிடுச்சு. சில திருப்புகழ்கள் அந்த பாட்டிலுடைய அந்த நயம், அதனுடைய ரசம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரியான திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். சீரான கோல கால நவமணி என்கின்ற ஒரு திருப்புகழ். இன்றைய தினம் பத்தி ஒண்ணு சொல்லியே ஆகணும். இன்றைக்கு ஆடி கிருத்திகை. இந்த ஆடியில வரக்கூடிய கிருத்திகை அவ்வளவு முக்கியமா அப்படின்னு சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரம் பத்தி நமக்கு தெரியும். கிருத்திகைக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தமும் தெரியும். மகாபாரத கதையிலிருந்து ஒண்ணு இருக்கு. இந்த கிருத்திகா நட்சத்திரம் நம்ம வந்து சதபத பிராமணத்துல பார்த்தோன்னா வேதத்துல ஒரு பாகமா கிருத்திகா நட்சத்திரத்துக்கும் அக்னிக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், சப்தரிஷிக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் முன்ன ஒரு இடத்துல நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்திருக்கோம். அந்த கிருத்திகை பெண்கள் அந்த உருவான கதை, அதுக்கப்புறம் முருகனை எடுத்து வளர்த்த கதையெல்லாம் நம்ம ஒரு 50வது வாரத்துல கொம்பனை யார் காணும் என்று ஒரு வைகாசி விசாக திருப்புகழும் போது பார்த்தோம். அந்த கிருத்திகா நட்சத்திரம் என்பது நமக்கு தெரியும், 6 6 இருக்கும். சில பேர் 7ன்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ரொம்ப பிரைட்டான ஒரு இடத்துக்கு, ஐ மீன் பிரைட்டா சிட்டில இருந்து பார்த்தா பார்க்க முடியாது. நீங்க ஒரு கடற்கரை ஓரமாவோ இல்லைன்னா ஒரு யாரும் இல்லாத இடத்துக்கு போய் பார்த்தா நமக்கு இன்னமும் அது ஒரு தேனடை மாதிரி 6 நட்சத்திரம் தெரியும். எங்கேயுமே வந்து லைட் பொல்யூஷன் இல்லாத ஒரு இடத்துக்கு போய் பார்த்தா. அந்த கிருத்திகா நட்சத்திரம் வேதம் சொல்லுவது போல பார்த்தா யஜுர்வேதத்துல முதல்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வதின்னு சொல்லலை. அது எப்பவும் சொல்லும் பொழுது நட்சத்திரேஷ்டியில முதல்ல வரக்கூடிய அக்னிர்ண பாத்து கிருத்திகா, கிருத்திகா நட்சத்திரத்திற்கே கிருத்திகைக்கே ஒரு அதிபதியாக இருக்கக்கூடியது அக்னி என்றுதான் வந்து ஆரம்பமே ஆரம்பம். ஓகேவா? முதல்ல எடுத்தோடனே அக்னி, அக்னியில இருந்தா ஆரம்பிக்குது. அக்னிக்கும் முருகனுக்கும் இருக்க சம்பந்தம் நமக்கு தெரியும். அக்னிஜானே பேர் முருகனுக்கு, அக்னியிலிருந்து தோன்றியவனே பேர். இந்த அக்னியும் இந்த சுவாகாதேவியும் அந்த சம்போகத்துக்கு பின்னாடி ருத்ரனும் உமாவும் இருந்தார்கள் என்று ஸ்காந்த புராண செய்தி ஒண்ணு இருக்கு. அது மூலமாக அந்த 6 தடவை சுவாகாதேவி வந்து அந்த இதை எடுத்து கொண்டு போய் அங்க போய் இதுல போடுவா. நதி ஜலத்திலிருந்து அந்த 6ஆ பிரியும், இந்த 6 சேர்த்தது, இப்படி எல்லாம் நமக்கு வரும். இந்த கிருத்திகா பெண்களான அந்த ரிஷி பத்னிகளாக இருந்தாங்க. அவங்க வந்து அங்க இருந்து அந்த போஷணம் பண்ணார்கள் என்றும் நமக்கு அந்த கதை இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு புராணத்திலையும் ஒரு ஒரு மாதிரி அந்த கதை இருக்கும். ராமாயணத்துல ஒரு பாகம் இருக்கும், மகாபாரதத்துல ஒரு மாதிரியும், ஒரு ஸ்காந்த புராணத்துல இன்னொரு மாதிரியும் இருக்கும். இந்த ஆஷாட மாசத்துல, அதாவது ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய கிருத்திகைக்கு ஒரு தனி விசேஷம் இருக்கு. இதற்கு நான் வைகானச ஆகமம் இருக்கு. நமக்கெல்லாம் வைகானசம்னா வைஷ்ணவ ஆகமம் தான் தெரியும். வைகானசம் வைஷ்ணவ ஆகமமே தான். இந்த வைகானசத்துக்குள்ள ஒரு ஸ்கந்த யாகம்னு ஒண்ணு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு வைஷ்ணவ சம்ஹிதைக்குள்ள ஒரு ஸ்கந்தனை பத்தி, ஒரு முருகனை பத்தி ஒரு யாகம் இருக்குமா அப்படின்னா இருக்கு. அந்த யாகத்திற்குள்ள என்ன சொல்றார்கள், அந்த வைஷ்ணவ ஆகமத்துல அந்த அந்த வைகானச ஆகமத்துல பாஞ்சராத்திரம் இன்னொரு ஆகமம் நமக்கு தெரியும். பாஞ்சராத்திரம் வைகானசம் ரெண்டு இப்ப பிராபல்யமா இருக்கு. இந்த வைகானசத்துல இந்த சூத்திரத்துல அந்த சிறுவர் பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, முருகனோட ஒரு கோவிலுக்கு கொண்டு போய் ஒரு காப்பு கட்டுறது அப்படின்னு ஒரு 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 நடைமுறைக்கு இருந்திருக்கு. ஓகே, இப்ப இருக்கா அப்படின்னா சில வைகானசர்கள் ஃபாலோ பண்றதா இருக்காங்க. இந்த சின்ன வயசுக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் இருக்கு. சின்ன வயசுல இருக்கக்கூடிய டிசீஸ் எல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா முருகனை போய் பிரார்த்திப்பது என்பது இருக்கு. இந்த வைகானசத்துக்குள்ள ஸ்கந்த யாகத்துக்குள்ள என்ன சொல்றார்கள், அந்த என்னைக்கு பண்ணுவாங்கன்னு போட்டிருக்குன்னா சஷ்டி திதி இருக்கணுமா. எந்த மாசத்துல அப்படின்னா பால்குண மாசம், அதாவது பங்குனி மாசமோ ஆஷாட மாசம் ஆடி மாசமோ இல்ல கார்த்திகை மாசமோ இருக்கக்கூடிய சஷ்டி அன்னைக்கு இது பண்ணுவதா இருக்கு, வளர்பிறை சஷ்டி. அதனால அது ஆஷாட மாசம் ஆடி மாசத்துல இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்களும் சில திதிகளும் ரொம்ப முக்கியமாக இருக்கு என்பது நமக்கு இதுல இருந்து தெரியுது அந்த ஸ்கந்த யாகம் பண்ணுவதற்கு. அது போலதான் அந்த ஆஷாட மாசம் ஆடி மாசம் வரக்கூடிய கிருத்திகையும் அதன் போல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இப்படி இருக்க இந்த பாட்டுல பின்னாடி ஒரு இடத்துல அருணகிரிநாதர் சில விஷயங்களை சொல்லிட்டு வருவார். அது சொல்றதுக்கு முன்னாடி அந்த ஸ்கந்த யாகத்துல ஒரு இடம் வரும், ஜெகத்புவம் பகுதோ ஹுதாம்னு வரும். அந்த பாட்டு வரும், ஹுதம்னு அந்த ரிக்கு வரும். நமக்கு எப்படி ருத்ரனுக்கு 5 முகங்கள் இருக்குன்னு தெரியுமோ, சத்யோஜாதம் அகோரம் வாமதேவம்னு இருக்கோ, அதே போல முருகனுக்கும் 5 முகங்கள் இருப்பதாக வந்து 6 முகங்கள் இருப்பதாக இருக்கு. அந்த 6 முகங்களுக்கும் பஞ்சபிரம்ம மந்திரம்னு எப்படி சிவபெருமானுக்கு இருக்கோ அந்த வைகானச சூத்திர முருகனுக்கு 6 முகத்துக்கும் ஒருவனுக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருப்பதாக இருக்கு. ஜெகத்பூஹு வசத்பூஹு விஸ்வபூஹு ருத்ரபூஹு பிரம்மபூஹு புகத்பூஹுன்னு சொல்லி 6 முகங்களுக்கும் 6 எப்படி அங்க இது இருக்கோ அதே மாதிரி தந்திராகமத்திலையும் இதுலயும் வந்து இந்த மாதிரி இருப்பதாக 6 இருக்கு இருப்பதாக ஒரு இது இருக்கு. இதுதான் அந்த வைகானச சூத்திரத்துக்குள்ளேயும் இதே இடத்துல இந்த இடமும் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு கம்பாரிசன். இது அகோர சிவாச்சாரியார் 11ஆம் செஞ்சுரியில நம்ம சித்தாந்தர், பெரிய சித்தாந்தி, அவர் எழுதும்போது என்ன பண்ற, இந்த குமார தந்திரத்திற்கும் சைவ சித்தாந்தத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷனை கொண்டு வர்றது போல ஈசான மூர்த்தையாக ஜெகத்புவே நமக, ஒவ்வொரு முகம் சிவபெருமானுடைய பஞ்சபிரம்ம மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முகத்தையும் அவர் என்ன பண்றார், முருகனுடைய ஒவ்வொரு இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஒவ்வொன்னுத்தையும் ஒரு ரிலேஷன் ஒண்ணு போடுறார். ஈசான ஜெகத்புவ, தத்புருஷத்துக்கு வந்து வசத்புவ, அகோரத்திற்கு விஸ்வபுவ, வாமதேவுக்கு ருத்ரபுவ, சத்யோஜாத்துக்கு பிரம்மபுவ, சர்வபக்தர ஆறும் சேர்ந்து அஞ்சும் சேர்ந்தது புவத்புவ, முருகனோட அந்த 6வது முகம் இப்படின்னு சொல்லி ஒரு ரிலேஷன் ஆனது அகோர சிவர் வந்து எழுதியிருக்கார் 11வது செஞ்சுரியில.
அகோர சிவதேசிகர் எழுதியிருக்கார். சோ அப்படி சுப்பிரமணிய தந்திரத்திற்கும் அந்த கிருத்திகா நட்சத்திரத்திற்கும் ஆடி மாசத்திற்கும் ஒரு சம்பந்தமானது ரொம்ப நாளா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த பாட்டுல நடுவுல ஒரு இடம் வரும். அந்த இடம் வரும்போது திரும்பி இந்த வேத மந்திரங்களை பத்தி பார்ப்போம். இந்த பாட்டுல ஆரம்பம் என்ன பண்றது அருணகிரிநாதர், சீரான கோல கால நவமணி மால் அபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலர் ஆறும் சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அழி சீராகம் ஓதும் நீப பரிமள இருத்தாளும் பாட்டு எழுதுறார். இந்த பாட்டோடைய அந்த சந்தம் பார்த்தாலே நமக்கு அந்த அழகான ஒரு சந்தம் ஒண்ணு இருக்கு, மேல கீழே போகும். அதுல ஒரு சம்ஸ்கிருதமும் ஒரு தமிழும் அப்படி சேர்ந்து சேர்ந்து வரும். சீரான கோல கால நவ அபிஷேக பார வெகுவித, இங்க எவ்வளவு தமிழ் வருது, இங்க வடமொழி வரும், திரும்பி தென்மொழி வரும். தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலர் ஆறும் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும் நீளும் வரி அழி ஸ்ரீராமம் நீப பரிமள இருத்தாளும். எனக்கு உன்னுடைய தரிசனமானது வேணும் அருணகிரிநாதர் நாலாவது லைன்ல சொல்லுவார். அந்த தரிசனத்துல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது முதல்ல என்ன சொல்ற, சீரான கோல கால நவமணி மால் அபிஷேக பார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முக மலர் ஆறும். உன்னுடைய ஆறு முகம் எனக்கு தெரியணும். எப்படிப்பட்ட முகம்? மலர் ஆறு முகம் வந்து மலர் போன்று இருக்கின்றது அது ஆறு முகம். அந்த முகத்திற்கு யார் சேவை செய்கின்றார்கள்? தேவாதி தேவர்கள் எல்லாம் சேவை செய்கின்றார்கள். ஒரு தேவரா அப்படின்னு சொல்லல, வெகுவித தேவாதி தேவர்கள் யாரெல்லாம் தேவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரும். ஆறிரு தடந்தோள் வாழ்க என்று கந்தபுராண செய்தி, அதையே தான் இங்க சொல்றார். சீரா எப்படி அந்த அந்த முகத்திற்கு இதோட அப்ஜெக்டிவ் முடியல, முதல்ல அப்ஜெக்டிவ் ஆரம்பிச்சு ரெண்டாவது லைன்ல மலர் ஆறும் சொல்லி முடிக்கிறார். அந்த மலர் அந்த ஆறு முகத்திற்கு இவ்வளவு பெரிய அப்ஜெக்டிவ். முதல்ல எப்படி தேவர்கள் எல்லாம் சேவை செய்கின்றார்கள், எல்லா தேவர்களும் சீரான கோலக்கால, அது எப்படி இருக்குன்னா அழகா அப்படியே ஆர்டரா இருக்கான். அந்த அந்த ஆர்டர் சீரான ஆர்டரா கோலாகலமா இருக்கான். நவமணி மால் மேல நவமணிகளும் வந்து அந்த முகத்திற்கு மேல அந்த கிரீடத்துல ஒவ்வொரு கிரீடத்திலையும் இருக்கான். மால் அபிஷேக பார, அந்த முடி மேல அந்த கிரீடம், அந்த கிரீடத்திற்கு மேல இத்தனை நவமணிகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த முகங்களை, அந்த ஆறு முகங்களை தேவர்கள் எல்லாம் வணங்குகின்றார்கள். அந்த முகம் எனக்கு தெரியணும் முதல்ல. அதுக்கப்புறம் சீராடு வீரமாது மருவிய ஈராறு தோளும், அந்த வீரலட்சுமியானது தழுவிய, வீரலட்சுமியானவள் தழுவிய அந்த ஈராறு தோளும், அந்த 12 புஜமும் நீளும் வரி அழி சீராக மோதும் நீப பரிமுல இருந்தாலும். நீளும் அப்படின்னா வரி அழி, அந்த கால்கள் அந்த லேர்ந்து எப்படி இருக்கா, ஒரு ஒரு வாசனை வருது. எந்த வாசனை? கதம்ப பூவோட வாசனை வருது. இருத்தாலும் நீப பரிமள ஓதும் ஸ்ரீராகமோதும் நீபம் அப்படின்னா ஸ்ரீராகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நிறைய இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, பல இடத்துல சொல்லும் பொழுது ஸ்ரீராகம்னா ஸ்ரீராகம், அந்த வண்டுகளானது ஸ்ரீராகம் ஓதுகின்றது அப்படின்னு சொல்லி வருது. நிறைய பேர் வந்து எழுதியிருக்காங்க. குகனருள்லையும் அப்படி இருக்கு, கௌமாரத்துல இருக்கு, நெக்டர்ல இருக்கு, நிறைய எங்க பார்த்தாலும் ஸ்ரீராகம்னா அதான் மீனிங் இருக்கு. ஸ்ரீராகம்னு ஒரு ராகம், அந்த ராகத்தை வந்து வண்டுகள் பாடுவதாக இருக்கு. ஆனா அது வந்து சரியா வரல. ஏன்னா அடுத்த லைன் ஸ்ரீராகம் ஓதும்னு எழுதியிருக்கார், ஸ்ரீராகம் பாடும்னு அருணகிரிநாதர் எழுதல.
ஸ்ரீராகம் அப்படின்னா என்னன்னா வேதம்னு அர்த்தம். வேதத்திற்கு ஸ்ரீராகம்னு பேரு. பின்னாடி எதற்காக இதுக்கு வரணும் ஸ்ரீராகம் ஏன் அப்படின்னா வேதம் எதுக்காகனா பின்னாடி ஓதும்னு ஒரு பாத்து இருக்கு. வேதத்தை ஓததான் முடியும், வேதத்தை பாடுவது சமவேதம் இருக்கலாம். ஜென்ரலா வேதம்னா ஓததான் முடியும். ஒரு ராகமாக அருணகிரிநாதர் சொல்லி இருந்தா அவர் பாடும் பின்னாடி எழுதியிருப்பார், ஓதும்னு எழுதியிருக்க மாட்டார். அதனால நீளும் வரி அலி ஸ்ரீராகம் ஓதும் கால்கள். இன்னொரு அடுத்தது வண்டுகளானது கால் கிட்ட வந்து அந்த ஒரு அந்த ஓமையானது எப்படி இருக்குன்னா ஃபுல்லா டிஸ்கிரிப்ஷன்ல இரு தாளும் அந்த தாழ் பக்கத்துல இந்த ஸ்ரீராகம் ஓதுகின்ற வண்டுகள்னு இருக்கு. அப்படி இருப்பதனால் கால் பக்கத்துல எது இருந்தாலும் அது வேதத்தை சொல்வதாக தான் இருக்கும். ஏன்னா அது முடி அந்த அடியானது எங்க இருக்குன்னா அந்த இடத்துல வந்து வேதத்து மேல இருக்கணும். நிறைய ஒரு டிஸ்கிரிப்ஷன்ல இது நம்ம பிராபல்யமா பார்க்கலாம். இந்த மாதிரியான ஒரு டிஸ்கிரிப்ஷன் வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா, வேதங்களானது தண்டையாக சிவபெருமானுக்கு இந்த பைரவ மூர்த்தம் எடுத்து சிறுத்தொண்ட நாயனாரை பார்ப்பதற்காக திருச்செங்காட்டாங்குடிக்கு வரும்பொழுது தண்டையாக அந்த வேதங்கள் வந்து அந்த ஒளியை எழுப்பின, இவர்தான் சிவபெருமான் கண்டுகொள் என்று சொல்வதாக அந்த வேதங்கள் ஒளியை எழுப்பின என்று நம்முடைய பெரிய புராணத்துல நம்ம சேக்கிழார் எழுதியிருக்கார். அதனால வேதங்களுக்கான இடம் எப்பொழுதும் சொல்லும் பொழுது கால்கள் பக்கத்துலதான் இருக்கும். அதனால கால்கள் இருந்தாலும் சொல்வதனால முன்ன இருக்கும் பொழுது பாட்டானது அந்த வண்டு வந்து பாட்டு பாடுவது என்பது கால் கிட்ட வந்து பண்ண முடியாது. ஆனா வேதத்திற்கு காலோட சம்பந்தம் இருப்பது என்பது பல இடத்துல ஓமையில இருக்கு. இந்த இடத்துலயும் அதுதான் மீனிங். ஸ்ரீராகம் அப்படின்னா ஸ்ரீராகம்னா இந்த இடத்துல வந்து வேதம், வேதங்கள் ஓதும் அந்த வண்டானது அங்க கீழே இருக்கான். வேதங்கள் ஓதும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் சொல்ற முருகன் வந்து இந்த கடவுள் முருகன் வேதத்துல உண்டா அது உண்டா இது உண்டான்னு இருக்கு. சுப்பிரமணிய சஹஸ்ரநாமத்துல சொல்லும் பொழுது நிகமஸ்துதக, வேதங்களால் யார் ஒருவன் மெச்சப்படுகின்றானோ அவனுக்கு நிகமஸ்துத, வேதங்கள் ஸ்துதி செய்கின்றன என்று சொல்வது. இது இருக்கலாம். நமக்கு முன்னையே தெரியும், நிறைய நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம் இந்த மாதிரியான சில இருக்குகள் இருக்கு, இந்த மாதிரி இருக்குகள் இல்ல, இப்படி எல்லாம் இருக்கலாம். நிகிரேஷ்வைர சமாயுதைஹின்னு சொல்லி அருண பிரஷ்னத்துல வரும். அருண பிரஷ்னம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு ஒரு வரிசையா ஒரு அந்த ஒரு ரிக் ஒன்று வரும். அது நிறைய பேருக்கு தெரியும். அது இந்திரனுக்காக இருந்தாலும் அது முருகனுக்கும் அது சொல்வதாக நிறைய கோவில்களை நம்ம பார்க்கலாம் அந்த இடத்துல. சத்யோஜாதம், அந்த முகமானது ஒரு அக்னி சயனம். அக்னி சயனம்னா என்னன்னா அந்த அந்த ஒரு யாகம் பண்ணும் பொழுது அந்த ஒரு மூணு மேல இருக்க அந்த யக்ஞ குண்டத்தை அமைக்கும் பொழுது உடனே ஒரு ருத்ரன் புறப்பானான் வெளியில. அந்த ருத்ரனுக்கு வந்து யசத்யோஜாதம்னு பேர். அந்த பாலருத்ரனாக இருப்பவன் ஸ்கந்தன் தான் என்பது பல சில இடத்துல வரும். சில இடத்துல அதற்கான உண்மை இதுவானது கம்பேரிசன் இருக்கு. நமக்கே தெரியும் அந்த பிரஜாபதியானது அக்னி வந்து வெளில வருவான். பிரஜாபதி வந்து அக்னி கிட்ட கேட்பார் உனக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த பேர்ல ருத்ரன் அப்படின்னு வரிசையா வரும். நிறைய பேர் வைப்பதாகவும் கடைசியில குமாரன் பேர் வைப்பது வேதத்துக்குள்ள இருக்கு. இதை தாண்டி நம்ம அபினவகுப்தர் இதை பத்தி எழுதும்போது ருத்ரத்திற்கு பாஷ்யத்துல ஒரு இடத்துல என்ன சொல்றார், யாத்தே ருத்ர சிவாதனு விஸ்வா சிவா விஸ்வபேஷஜி சிவாருத்ரஸ்ய பேஷி தயானோ மிருத ஜீவசேன்னு சொல்லக்கூடிய அந்த இருக்குல்ல, அந்த இதுல சம்ஹிதா பாகத்துல கீழே எழுதும்போது இதற்கான தியானம் என்னன்னு சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்றார், துருதசாமி கர பிரக்யம் சக்தி பாண்யம் ஷடானனம் மயூர வாகனாரூடம் ஸ்கந்தரூபம் சிவஸ்மரேத். ஸ்கந்தரூபமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நான் வணங்குகின்றேன் இந்த ரெண்டு இது மூலமாக, இந்த ரெண்டு இருக்கு மூலமாகன்னு சொல்லி அபினவகுப்தரோட பாஷ்யம் இருக்கு. அதாவது ருத்ரத்துல இருக்கக்கூடிய எல்லா பாகங்கள்லயும் ஒவ்வொரு இடத்திற்கும் இன்னென்ன இன்னென்ன ஒரு தியான ஸ்லோகம் இருக்கும், இன்னென்ன சந்தஸ்ல இருக்கும்னு சொல்லி உனக்கு தெரியும். இந்த தேவதா மந்திரம் இந்த ரிஷி இதை பண்ணா இந்த இந்த ஸ்வரூபத்துல இருக்கும்னு. இந்த ரெண்டு லைனுக்கான ஸ்வரூபம் சுப்பிரமணிய ஸ்வரூபம், சிவபெருமானுக்கு சுப்பிரமணிய ஸ்வரூபத்துலதான் இந்த ரெண்டு லைனை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அபினவகுப்தர் இருப்பது இருக்கு. ஸ்கந்த காயத்ரி தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமகி என்பது மகாநாராயண புருஷத்துல இருக்கு. ஸ்கந்தஹோம மந்திரம் நான் சொன்ன வைகான சூத்திரத்துல எப்படி இருக்குன்னு ஜெகத்புவம் பகுதோதம்னு சொல்லி ஆரம்பிக்கும். அதுல ஆறு வரிசையா ஆறு ஆறு இதுவும் இருக்கு. தந்திராகமத்திலையும் அதே உண்டு. இது மட்டும் கிடையாது, பல ஆயுர்வேதத்துல குமார தந்திரம்னு சொல்லுவாங்க. அது இந்த குமார தந்திரம் இல்லை அப்படின்னா என்ன, பீடியாட்ரிஷியன், ஒரு சின்ன குழந்தைகளுக்கு வந்து எப்படி ஒரு மெடிசன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கும் அதுக்கும் குமார தந்திரம் தான் பேரு. இப்ப பீடியாட்ரிஷியன் சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துலயும் வந்து இந்த குமரனும் குமர கிரகங்கள் ஸ்கந்த கிரகங்கள்லாம் உண்டு, விஷாகன் நைகமேஷன்லாம் உண்டு, அதை பத்தியும் இருக்கு. நைகமேஷ மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இந்த கர்ப்பாதானத்திற்கு முன்னாடி வாத்தியார் சொல்லுவார். ஆக்சுவலா இந்த நைகமேஷ மந்திரத்திலையும், நைகமேஷம்ன்றது என்னன்னா ஒரு ஒரு ஸ்கந்தனோட பிறகு ஸ்கந்த கிரகங்கள்லாம் இருப்பதாக நம்ம மகாபாரதத்துல பார்ப்போம். அந்த இடத்துல என்ன சொல்றாரு, இந்த நைகமேஷ மந்திரம் வந்து இந்த இந்த மாதிரி யோனியானது எனக்கு வந்து வரணும், இந்த விஷ்ணு போல இருக்கக்கூடிய ஒரு புத்திரனானது எனக்கு பிறக்க வேண்டும் சொல்லி நைகமேஷன் மேல ஒரு மந்திரம் இருந்து அந்த மந்திரத்தை வாத்தியார் சொல்லுவார் கர்ப்பாதானத்திற்கு முன்ன. அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு ராத்திரி வந்து வாத்தியார் சொல்வது உண்டு. இந்த நைகமேஷ மந்திரமும் இதற்கும் ஸ்கந்தனுக்கும் வந்து திரும்பி சம்பந்தம் உண்டு. அதாவது முருகப்பெருமானுக்கும் குழந்தை பிறப்பதற்கும்ன்ற அந்த சம்பந்தம் வந்து வேதத்தில இருந்து தொட்டு இன்னி வரையும் இருக்கு. விரதம் இருப்பதுன்றது இருக்கு. அதனால ஸ்ரீராகம் ஓதும் அப்படின்னா வேதங்கள் ஓதக்கூடிய அந்த அந்த வேதங்களுக்கு அதிபதியாகவும் வேதத்தின் தலைவனாகவும் வேதத்தினால் சுத்தி செய்யப்பட்டவனாகவும் விளங்குபவன் முருகப்பெருமான். அதனால நீளும் வரி அலி சீராகம் ஓதும் நீப பரிமள இருத்தாளும்ன்றத இடத்துல கரெக்டா அமைவது போல அந்த அருணகிரிநாதன் அந்த இடத்துல எழுதியிருக்கார். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதம் ஊர் வளாரி மடமகள் ஆதாரபூதமாக வளம் இடம் உரை வாழ்வும். இந்த இடத்துல நமக்கு எல்லாம் ஜென்ரலா எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருக்கும், எப்பவுமே டக்குன்னு எனக்கு மறந்து போயிடும். ஒரு ஒரு கொலு பொம்மை அப்படியே அரேஞ்ச் பண்ணி வரும்போது முருகப்பெருமான் வரும்பொழுது ஒரு எங்க வீட்டுல வள்ளி தேவசேனா உண்டு, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு பொம்மை உண்டு. இவங்க எப்பவுமே வள்ளி இந்த பக்கம் வருமா அந்த பக்கம் வருமா, <laughs> இந்த பக்கம் வருமா அந்த பக்கம் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அருணகிரிநாதன் சந்தேகம் எல்லாம் வேண்டாத போல இந்த இடத்துல கரெக்டா எழுதிட்டார். ஆறாத காதல் வேடர் மடமகள், அதாவது உன் மீது அந்த காதலாக இருக்கக்கூடிய மடமகள், அதாவது வள்ளியும், ஜீமூதம், ஜீமூதம் ஜீமூதம்னா கிளவுட், அதாவது ஜிமூதம்னு சொல்லுவோம்.
ஜிமூதம்னா மேகங்கள், மேகங்களை வாகனமாக கொண்ட யார்? இந்திரன். வலாரி, வலனுக்கு அரி, வலாசுரன்ற ஒரு அசுரனுக்கு சத்ருவாக விளங்கக்கூடிய இந்திரனுக்கு பிறந்தவள் தேவசேனா. இவர்கள் இருவரும் உனக்கு ஆதாரபூதமாக, உன்னுடைய கிருபைக்கு, உன் கிருபையான முருகப்பெருமான கிருபை எப்படி வருதுன்னா இவர்கள் ரெண்டு பேர் மூலமாக தான் வரும். ஓகே, அதனால ஆதாரபூதமாக வளம் இடம் உரை வாழ்வும், வலம் பக்கம் வந்து மடமகள், அந்த வேடர் மகளும், இடப்பக்கம் வந்து வளாரியின் மகளும், அதாவது தேவசேனையும் இப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த இடத்துல எந்த இடம் யார் இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டார். இந்த தரிசனம் பத்தி சொல்லிட்டே வர்றார். அந்த 6 முகம் எனக்கு தெரியணும், 12 புஜங்கள் தெரியணும், அந்த 2 கால்கள் தெரியணும், இந்த 2 பேர் வள்ளியும் தேவயானையும் தெரியணும். ஆராயும் நீதி வேலும் மயிலும் அறத்தை நிலை காணும் என்று வேல் வகுப்புல வரும். அதை போல வேலானது எப்படின்னா நீதி எங்க இருக்கோ அந்த நீதியை நிலைநாட்டக்கூடியது அந்த வேல், சக்தி ஆயுதம். நீ ஆராயும் நீதி வேலும் மயிலும் மேலும் மயிலும் இது ரெண்டும் தெரியணும். மெய்ஞான அபிராம தாப வடிவமும், அந்த மெய்ஞானமாக சச்சிதானந்த சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த அபிராமமாக இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சியான அந்த வடிவமும் உன்னுடைய வடிவமும் ஆபாதனேனும் நாளும் நினைவது பெற வேணும். நான் என்னதான் ரொம்ப நீச்சனாக இருந்தாலும் எனக்கு தோணும் பொழுது எனக்கு அந்த சொரூபமானது எனக்கு தெரிய வேண்டும், எப்பொழுதும் தெரிய வேண்டும். நாளும் நினைவது பெற வேணும், எப்பொழுதும் என்றைக்கும் அந்த சுரூபமானது தெரிய வேண்டும். அந்த சுரூபத்துல என்னதான் சொல்றது, அந்த 6 முகங்களும் 12 புஜங்களும் வள்ளியும் தேவசேனாவும் வடப்பக்கமும் இடப்பக்கமும் இரு கால்களும் கையில் வேலும் மயிலும் இந்த சொரூபமானது அந்த எப்படி இருக்க சுரூபம் சச்சிதானந்த சுரூபமாக இருக்கக்கூடிய அந்த வடிவமானது எனக்கு தெரிய வேண்டும். அருணகிரிநாதர் ஒரு பெரிய விண்ணப்பத்தை வைக்கிற அந்த விண்ணப்பமானது முதல் லைன்ல ஆரம்பிச்சு 4வது லைன்ல வந்து முடியும். இப்படியானது இந்த பாட்டுல முதல் பாகம். ரெண்டாவது பாகத்துல ஏறாரும் மாடக்கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏறேழு பேர்கள் கூற வரு பொருள் அதிகாரம் ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி ஆலவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா. ஏர் ஆறும், ஏர் அப்படின்னா இந்த இடத்துல அழகு இருக்கக்கூடிய மாட கூட மதுரையில், நான் மாட கூடலாக இருக்கக்கூடிய அந்த மதுரையில், மதுரையில் என்ன பண்ணார் சிவபெருமான்? மதுரையில் மீது ஏறி அந்த வெள்ளி அம்பலத்தின் மீது ஏறி மாறி ஆடும் இறையவர். ராஜசேகர பாண்டியன் என்ன பண்றான், ஒரு நாளைக்கு அந்த 63 கலைகள் அவனுக்கு தெரியும், 64வதானது பரதம் அவனுக்கு தெரியாது. சோழ தேச ராஜாவுக்கு 64 தெரியும்ன்றதுனால அவன் திரும்பி கத்துக்கிறான் 64வது அந்த பரதத்தையும். கத்துக்கும் பொழுது என்ன ஆகுது, அப்பதான் அவனுக்கு வந்து தோணுது, ஐயோ இது ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கே, கால் வலிக்குதே நிறைய அப்படின்னு சொல்லி அவனுக்கு தோணுது. தோணுன உடனே என்ன பண்றான், என்ன நினைக்கிறான், நமக்கே இவ்வளவு கால் வலிக்குதுன்னா நடராஜ பெருமான் எப்பொழுதுமே ஒரு இடது கால் நேர தூக்கி வச்சே நிக்கிறாரே, அவருக்கு எவ்வளவு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறான், இந்த மாதிரி நீங்க காலை மாத்தி வைக்கணும், ஏன்னா உங்களுக்கு வலிக்கும், எனக்கு இப்பதான் தெரியுது இவ்வளவு வலி இருக்குமே உங்களுக்கு, நீ மாத்தி ஆடணும்னு சொல்றதுனால அந்த சிவபெருமானானவர் மாத்தி ஆடுவார், பரமேஸ்வரனார் காலை மாத்தி ஆடுவார். வெள்ளியம்பலத்தை நீங்க இன்னைக்கும் போனா தெரியும், இந்த பக்கம் இருக்கும் கால், வலது கால் மேல தூக்கி ஆடுவார், இடது பக்கம் கிடையாது. மீறி ஏறி மாறி ஆடும் இறையவர் அங்க என்ன பண்றார் சுந்தரேஷர், இப்படி ஆடுறார். ஏழேழு இந்த ஒரு திருவிளையாடல் புராணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த புராணம் சொல்றாரு. இல்ல ரெண்டு புராணம் சேர்த்து சொல்லிடுவார், ரெண்டு படலம். 7 பேர்கள், 49 பேர்கள் அந்த சங்க புலவர்கள் என்ன பண்ணுவார்கள், ஒரு தடவை ஒரு பாண்டியன், எந்த பாண்டியன் பேர் மறந்து போச்சு, அந்த பாண்டியன் வேண்டிக் கொள்வான், இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த ஒரு இது வேணும், இந்த பொருள் அதிகாரத்திற்கு நீங்க ஒரு நூல் செய்து தரணும்னு சொல்லி சிவபெருமானிடம் வேண்டும் பொழுது சிவபெருமான் சுந்தரேஸ்வர் அந்த அந்த கர்ப்பகிரகத்துல ஒரு ஏடு ஒண்ணு வைப்பார். அந்த ஏடிற்கு அகப்பொருள், இறையனார் அகப்பொருள்னு 64 சூத்திரமோ ஏதோ உண்டு அந்த அதுல மொத்தமா பொருள் அதிகாரம் பத்தி அது. அதை வந்து அடுத்த நாள் அந்தணர்கள் எல்லாம் பார்த்து இந்த மாதிரி ஒண்ணு கிடைச்சது ராஜான்னு சொல்லி வந்து ராஜா கிட்ட கொடுக்குறாரு. ராஜா வந்து இந்த பொருள் அதிகாரத்திற்கு உரை ஒருத்தர் எழுதணும், கமெண்ட்ரி ஒருத்தர் எழுதணும்னு சொல்லும் பொழுது 49 புலவர்கள் சேர்ந்து கமெண்ட்ரி எழுதுவார்கள். எழுதும் போது ஆனா அதுல பெரிய வாதம் விவாதம் நிறைய வரும். யாரு சொல்றது கரெக்ட், யார் சொல்றது தப்புன்னு விவாதம் விவாதம் வர, இந்த வாதம் விவாதத்திற்கு ஒரு ஜட்ஜு ஒண்ணு வேணும் இல்லையா, ஒரு வாதம்னு வந்து ஒரு ஜட்ஜு வேணும் நியூட்ரலா. அந்த நியூட்ரலான ஒரு ஜட்ஜு முருகப்பெருமான் ஒரு வணிகர் குலத்துல ருத்ர ஜன்மனாக பிறந்ததாகவும், தனபதி என்கின்ற வணிகனுக்கு அந்த முருகப்பெருமான் ஊமையாக இருந்தார். அப்பர சுப்பிரமணியர் இவர் ஊமையாக இருந்ததாகவும், அவரை வந்து இந்த ஊமையான பையனை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த சங்கப்பலகை மேல ஏற வைப்பார்கள். அந்த பிள்ளையானது என்ன பண்ணும், யாருடைய கமெண்ட்ரியானது நல்லா இருக்கோ அப்பொழுது அந்த மெய்யெல்லாம் சிலிர்க்குமா, அந்த உடம்பெல்லாம் சிலிர்க்கும், கண்லேன்னு தண்ணி வரும், அப்படி ஒரு ரியாக்ஷன் வந்து அந்த பையன் தருவான்னு அசரீரி சொல்லும். நக்கீரனாருடைய உரை வரும்பொழுது அந்த ருத்ர ஜன்மனானவன் அந்த மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும் பொழுது நக்கீரனாருடைய உரையே சிறந்தது என்று ஆகப்பெற்றது. இந்த கதையை தான் 7 பேர்கள் 49 புலவர்களும் கூற வருபொருள் அதிகாரம், பொருள் அதிகாரத்திற்கு உரை சொல்லும் பொழுது ஈடாய ஊமர் போல வணிகரில் ஊடாடி இவர்கள் எல்லாம் மேன்மை அடைய ஈடு ஆய, அதாவது ஈடுகளை எல்லாம் ஆய சிறந்ததை எடுத்து உரைக்க போல வணிகரில் ஊடாடி ஒரு செட்டி குலத்தில் பிறந்த சிரேஷ்டியாக பிறந்து, அதாவது வைசிய குலத்தில் பிறந்து ஊடாடி ருத்ர ஜன்மனாக ஆலவாயில் விதி செய்த, ஆலவாயில் சங்கப்பலகை ஏறி அந்த சிறந்த உரையை எடுத்து தந்த லீலா விசார லீலையை புரிந்த முருகப்பெருமானே, தீரனே, வரதரனே, குருநாதனே என்று ஒரு அடைமொழி நாடு இப்படி சொல்லிட்டாரா. அடுத்தது கடைசி 7வது ஸ்டான்ஸா இன்னைக்கான ஜென்மாஷ்டமிக்கான சேர்ந்து வரக்கூடியதாக ஒரு அழகான ஒரு இடம் இங்க இருக்கு. முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு கூர் ஆழியால் பானு மறைவு செய். கூர் ஆழியால், ஆழினா சக்கரம், கூர் ஆழினா சுதர்சன சக்கரம். இந்த இடத்துல சுதர்சன சக்கரத்தோட மகிமை என்னன்னு நமக்கு சொல்ல ஒன்னும் சொல்லி தெரிய வேண்டாம். அதோட இன்ஸ்பிரேஷனா இப்ப நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து அந்த அயன் டோம்னு ஒரு ஏர் டிஃபென்ஸ், அதற்கும் சுதர்சன சக்கரம்னு பேர் வைப்பதாக ஒண்ணு இருக்கு. ஏன்னா அதுக்கு அந்த டிஃபென்சிவ் போஸ்டர். இப்ப ஞாபகம் வந்தாலும் சொல்றேன். அந்த கூராழியால் என்ன பண்ற கிருஷ்ண பெருமான் என்ன பண்ற, முன் வீய நினைவன், அதாவது அர்ஜுன் வந்து ஜெயத்ரதன் அந்த கதை நமக்கு தெரியும். ஜெயத்ரதன் அன்னைக்கு சாயந்தரம் வரையும் வரமாட்டான். அர்ஜுனன் ஒரு சபதம் எடுத்திருப்பான், இந்த மாதிரி ஜெயத்ரதன் நான் இன்னைக்கு கொல்லலைன்னா நான் வந்து தீயில குதிப்பேன் அப்படின்னு சொல்லி தீயே வச்சாச்சு. முன் வீய நினைப்பவன், தன் உயிரை போக்க நினைப்பவன் இங்க யாரு, அர்ஜுனன். இவன் இதுக்குள்ள என்ன பண்றாரு கிருஷ்ணர், அந்த சக்கரத்தை எடுத்து அந்த பானு மறைவு செய், அழகான ஒரு வார்த்தை. சூரியன் மறைவு செய், ரவி மறைவு செய், அல்ல பானுன்னு எழுதிட்டார். பானுன்னு ஒரு பேர் இருக்கு சூரியனுக்கு. சூரியனை மறைய செய்யுமாறு அந்த சுதர்சன சக்கரத்தை அனுப்பி, அப்ப ஜெயத்ரதன் வெளில வந்துடும், ஐயோ இது ஆயிடுச்சு, ராத்திரி ஆயிடுச்சு, அர்ஜுனன் எப்படியும் குதிக்க போறான்னு. உடனே இப்ப வந்து அந்த இதை எடுப்பார், எடுத்துட்டு பாரு, இன்னும் சூரியன் இருக்கு, ஜெயத்ரதன் வெளில வந்துட்டா அந்த வாயவாஸ்திரத்தையும் இந்த அஸ்திரத்தையும் போடு, நேரா வாப்பா தலைய கையில போய் விழற மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த கதையை அருணகிரிநாதர் ஒரே லைன்ல எழுதிட்டார். முன் வீய நிவன், அதாவது மரணத்தை எதிர்கொள்ள துணிந்த அந்த அர்ஜுனனை ஈடேறுமாறு, அவன் நற்கதி அடையுமாறு கூறாழியால் சுதர்சன சக்கரத்தால் சூரியனை மறைவு செய்த கோபாலராயன் ராஜகோபாலனாக விளங்கக்கூடிய நேயம் மிக்க அந்த திருமாலின் மருகோனே, கோடாமல் ஆரவார அலை ஏரி காவேரி ஆறு பாயும் வயலியில், எப்பொழுதுமே அலைகள் ஓயவே ஓயாமல் இருக்கக்கூடிய அந்த காவேரி ஆறில் வயலியில் வயலூரிலும் கோநாடு சூழ், கோநாடு என்ற ஒரு ரீஜன், சப் ரீஜன் சொல்லுவோம், ஒரு குறு மண்டலம், அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய விராலி மலையிலும் இருக்கக்கூடிய பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பாட்டு. ரொம்ப நிறைய டிஸ்கிரிப்ஷன் வரும் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரையும். நீங்க வந்து ஒரு பொறுமையா அந்த உருள அந்த லைனை எடுத்து பார்த்தா அந்த அருணகிரிநாதரோட நயமும் அந்த சந்தமும் அந்த ஒரு டிஸ்கிரிப்ஷன் என்ன வேணும்னு சொல்வதும், அது மட்டும் இல்ல பல கதைகளை சேர்த்து கொடுக்கக்கூடிய அந்த சாமர்த்தியம் அருணகிரிநாதருக்கே உண்டு. மகாபாரதமாக இருக்கட்டும், திருவிளையாடல் புராணமாக இருக்கட்டும், இந்த ஊரை பத்தி ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஒரு மதுரையை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்திருக்கும், வயலி பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்தாச்சு, விராலிமலை வந்தாச்சு, இத்தனையும் வந்தாச்சு. முருகப்பெருமானுடைய டிஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு டிஸ்கிரிப்ஷன், பல விஷயங்களை சேர்த்து ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு திறமையானது அருணகிரிநாதருக்கே உண்டு. முருகன் அருளால் அருணகிரிநாதருக்கே வாய்த்தது. அந்த மாதிரி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த மாதிரி நிறைய பாட்டு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு டிஸ்கிரிப்ஷன் பார்த்தேன்னா வந்து அதான் சில பாட்டுல நம்ம சொல்லுவோம், ஓ இந்த மாதிரி பாடினார் இந்த மாதிரி பாடினார்னு சொல்லலாம். சில பாட்டுல இருக்கக்கூடிய அந்த ரசமானது அந்த பாட்டை பார்த்தாதான் தெரியும், கேட்டாதான் தெரியும். அந்த மாதிரியான இந்த பாட்டு. இந்த பாட்டை நான் இப்ப வந்து கீரவாணி ராகத்துல பாடி காமிக்கிறேன். உம் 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 சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பாரவிகவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலராரும். சீரான கோல கால நவமணி மாலாபிஷேக பாரவெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலராரும்.
சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் மேலும் பரியளி ஸ்ரீராகமோது நீபரிமள இருத்தாளும். சீராடு வீர மாது மருவிய ஈராறு தோளும் மேலும் வரியளி ஸ்ரீராகமோது நீபரிமள இருத்தாளும். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூத மூர்வளாரி மடமகள் ஆதார பூதமாக வளமிட முறைவாழ்வும். ஆராத காதல் வேடர் மடமகள் ஜீமூதமூர் வளாரி மடமகள் ஆதார பூதமாக வளமிட உறைவாழ்வும். ஆராயு நீதி வேலும் மயிலுமை ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேனு நாளு நினைவது பெறவேணு. ஆராயு நீதி வேலும் மயிலுமை ஞானாபிராம தாப வடிவமும் ஆபாதனேனு நாளு நினைவது பெறவேணு. முருகா ஏறாறு மாட கூட மதுரையில் மீதேறி மாறியாடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூறவர் பொருளதிகாரம். ஏறாரும் மாட கூட மதுரையில் மீதேறி மாறி ஆடும் இறையவர் ஏழேழு பேர்கள் கூறவர் பொருள் அதிகாரம். ஈடாய ஊமர் போலவனிகரில் ஊடாடியாளவாயில் விதி செய்த லீலா விசார தீர வரதர குருநாதா.
ஈடாய ஓமர் போனவனிகரில் ஊடாடியாலவாயில் விதி செய்த லீலா விசார தீரவரதர குருநாதா. கூராழியால் முன் வீய நினைபவன் ஈடேறுமாறு வானுமறைவு செய் கோபாலராயனே என் உளதிரு மருகோனே. கூராழியால் முன் வீய நினைபவள் ஈடேறுமாறு பானு மறைவு செய் கோபாலராயன் முளதிரு மருகோனே. கோடாமலாரவார அலையறி காவேரியாறு பாயும் வயலியில் கோநாடு சூழ்விராலி மலையுறை பெருமாளே. கோடாமலாரவார அலையறி காவேரியாறு பாயும் வயலியில் கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே. முருகா கோநாடு சூழ் விராலி மலையுறை பெருமாளே.